தொலைக்காட்சியில் பல தொடர்கள் நடிச்சிருந்தாலும் சன் டிவியில் ஒளிபரப்பான தெய்வமகள் தொடர் மூலியமாக அனைவருக்குமே பரிச்சயமானவங்க தான் வாணிபோஜன் அவர்கள். சத்யா அப்படிங்கிற அந்த கதாபாத்திரம் அனைவரது இதயங்களையுமே கொள்ளை கொண்டது அப்படின்னு தான் சொல்லணும். இது நாள் வரை சின்ன திரையில மட்டுமே பார்த்துட்டு இருந்த வாணிபோஜன் அவர்களை இனிமேல் நம்ம பெரிய ஸ்க்ரீன்லையும் பார்க்கலாம். தற்பொழுது தமிழில் வைபவ் கூட ஒரு படமும் என் ஃபோர் அப்படின்னு பெயர் வச்சிருக்க இன்னொரு படத்துலையும் வாணிபோஜன் அவர்கள் நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. மேலும் தெலுங்குலையும் அறிமுகமாக போகிறதா தகவல் வந்து பரவிட்டு இருக்கு. விஜய் தேவரகொண்டா தயாரிப்பில் இயக்குனர் தருண் பாஸ்கர் முதல் முறையாக ஹீரோவாக நடிக்கும் திரைப்படத்தில் தான் ஒப்பந்தமாகியிருக்கிறதாகவும் அதுக்கான ஷூட்டிங் வேலைகள் நடைபெற்று வந்துட்டு இருக்கிறதாகவும் வாணிபோஜன் அவர்களே தன்னோட சமூக வலைத்தள பக்கத்தில் குறிப்பிட்டிருக்காங்க. மேலும் இந்த தெலுங்கு திரைப்படத்தை சென்னையைச் சேர்ந்த குறும்பட இயக்குனர் சமீர் அவர்கள் இயக்கிறதாகவும் அவங்க தெரிவிச்சிருக்காங்க. மேலும் தெலுங்கு மொழியில் பேசுறது எனக்கு சில கஷ்டங்களை ஏற்படுத்தினாலும் ரிஹர்சல் அதிகமாக பார்த்ததுனால எனக்கு சுலபமாகவே இருந்தது. என்னோட படக்குழுவினர் அனைவருமே எனக்கு உதவுனாங்க அப்படின்னும் வாணிபோஜன் அவர்கள் தன்னோட இந்த சமூக வலைத்தள பக்க போஸ்டில் தெரிவிச்சிருக்காங்க. வாணிபோஜன் அவர்கள் தமிழில் மட்டுமின்றி தெலுங்குலையும் பெரிய திரையில நடிக்க போகிறாங்க. இதை பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களுக்கு சின்னத்திரை சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறது மூலிமா எங்கள் அப்டேட்ஸை உடனுக்குடன் நீங்கள் பெற முடியும்.